அம்மணி இப்படி சிக்கலாமா? இரட்டை வேடம் போட்ட jothika இணையத்தில் வைரலாகும் வீடியோ. தமிழ் சினிமாவிலிருந்து சமீபத்தில் மும்பைக்கு சென்ற jothika surya குடும்பத்தினர் தங்களது பிள்ளைகள் படிப்புக்காக சென்றோம் என்று சொன்னாலும் jothika சமீபத்திய நிகழ்ச்சியில் செய்த செயலால் கொந்தளிப்பில் இறங்கியுள்ளனர் ரசிகர்கள் மற்றும் நெட்டிசன்கள். தற்போது இது தொடர்பான வீடியோ இணையதளத்தில் வைரலாக்கப்பட்டு வருகிறது. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்து பல பிரபல நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்து கலக்கியவர் நடிகை jothika. விஜய், அஜித், surya, ரஜினி, சிம்பு என பல நடிகர்களுடன் இணைந்து நடித்த இவர் நடிகர் suryaவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். சமீபத்தில் தமிழ் சினிமாவில் பல நட்சத்திரங்கள் விவாகரத்து செய்து வரும் நிலையில் suryaவின் ரசிகர்களோ surya jothika திருமண வாழ்க்கையை மோட்டிவேஷனாக எடுத்து வருகின்றனர். ஆனால் கடந்த ஆண்டு இவர்கள் குடும்பத்துடன் சென்னையிலிருந்து மும்பைக்கு சென்று விட்டனர். அப்போது பல கிசுகிசுக்கள் எழுந்தன. குறிப்பாக சிவக்குமாரிடம் jothika சண்டை போட்டுக் கொண்டு சென்றார் என்றும் jothika ஹிந்தி படங்களில் நடிக்க வேண்டும் என்பதாலேயே மும்பை சென்றிருப்பதாக சினிமா வட்டாரத்தில் பேச்சுக்கள் எழுந்தன. surya தற்போது சினிமாவில் வளர்ந்து வரும் நிலையில்தான் jothika மும்பை அழைத்து சென்றது ரசிகர்களை கடுப்பாக்கியது. இதற்கெல்லாம் சமீபத்தில் surya சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் தங்களின் குழந்தைகளின் படிப்புக்காக மட்டுமே மும்பை சென்றதாகவும் இங்கே உள்ள பள்ளிகளின் தரத்தை விட மும்பையில் அதிகமாக இருப்பதாகவும் தெரிவித்தார். இந்நிலையில்தான் சமீபத்தில் jothika நிகழ்ச்சியில் கலந்து கொண்டபோது செய்த செயல் ஒன்று ஒரு பக்கம் வரவேற்பு பெற்றாலும் அதிகப்படியான விமர்சனத்தை பெற்று வருகிறது. திருமணமான பிறகு தமிழ் சினிமாவில் வாய்ப்புகள் குறைந்ததால் பாலிவுட்டில் ஆதிக்கம் செலுத்தவே jothika முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதன்படி பாலிவுட்டில் அதிக வாய்ப்புகளும் குவிந்து வருகிறது. தற்போது தாபா கார்டல் என்ற பாலிவுட் வெப் சீரிஸிலும் லயன் என்ற தமிழ் படத்திலும் நடித்து வருகிறார். இந்த நிலையில்தான் நேற்று இந்த வெப் சீரிஸ் படமான தாபா கார்டல் படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நடைபெற்றது. மும்பையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வெப் தொடரின் முழு நட்சத்திர நடிகர்களும் கலந்து கொண்டனர். அப்போது jothika சபானா ஆஸ்மின் பாதங்களை தொட்டு ஆசி பெற்றார். இது அந்த தருணத்தில் வரவேற்பை பெற்றிருந்தாலும் அந்த வீடியோ தற்போது இணையதளத்தில் வெளியாகி தமிழ் ரசிகர்களை கொந்தளிப்படைய செய்திருக்கிறது. தமிழ் சினிமாவில் வாய்ப்பு இல்லை என்பதால் ஹிந்தியில் இயக்குநர்களின் காலில் விழுந்தெல்லாம் ஆசீர்வாதம் பெறுகிறார். இதெல்லாம் எவ்வளவு பெரிய நாடகம் என்றும் பணத்திற்காக மற்ற மொழியில் நடிக்க இரட்டை வேடம் போடுவதும் தன் குடும்பத்தையே பணயம் வைப்பதும் ஜோதிகாவுக்கு கைவந்த கலை என விமர்சனத்தை அடுக்கி வருகின்றன. தனியார் சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுக்கும் போது jothika வீட்டில் தமிழ்தான் பேசுவோம், ஹிந்தி பேச மாட்டேன் என்று அவரே ஹிந்திக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.